புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் செய்யும் வினைகளே விளைந்து அதற்குரிய பலன்களை தருகின்றன. ஆகையால் தான் நல்வினை எனப்படும் நற்செயல்களை புரியுமாறும் தீவினை எனப்படும் தீய செயல்களை தவிர்க்குமாறும் பெரியோர்கள் அறிவுறுத்துகின்றனர். இருப்பினும் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த தீய வினைகளாலும் முற்பிறவிகளில் செய்த வினைகளாலும் சில தீய விளைவுகளை அனுபவிக்க நேரிடுகிறது. அதுபோன்ற தீ வினைகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்குவதற்காகவும் புதிதாக மேற்கொள்ளும் வினைகளை தவறின்றி முறையாக செய்யவும் வேண்டி இறைவனை வணங்குகிறோம். அவ்விதம் வினைகளால் ஏற்படும் சங்கடங்களை நீக்குவதற்கு உரிய தெய்வமாக விளங்குபவர் விநாயகர். விநாயகர் என்ற திருப்பெயருக்கே வினைகளின் நாயகர், நன்மைகளை விளங்க வைக்கும் நாயகர் என்றுதான் பொருள். ஆகையால் செய்யும் செயல்கள், மேற்கொள்ளும் தொழில், சுப நிகழ்வுகள் ஆகியவை எவ்வித தொல்லையுமின்றி சங்கடங்கள் இன்றி நடைபெற முதல் வழிபாடாக பிள்ளையார் பிடித்து வணங்குகிறோம். சங்கடங்களை நீக்குபவர் என்பதால் தான் விநாயகருக்கு சங்கடஹரன் என்ற திருப்பெயரும் உண்டு. மாதந்தோறும் கிருஷ்ணபட்சம் எனப்படும் தேய்பிறையில் வருகின்ற சதுர்த்தி தினம் சங்கடஹர சதுர்த்தி என்ற பெயரில் விநாயகர் வழிபாட்டுடன் கொண்டாடப்படுகிறது. அத்துடன் ஆண்டுதோறும் சிம்ம மாதம் எனப்படும் ஆவணி மாதத்தில் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி என்ற பெயரில் மேலும் சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. இத்தகைய விநாயகர் சதுர்த்தி திருநாளை ஒட்டி சூரிய தேவனுக்கு பாவ விமோச்சனம் அளித்தவரும் ராமபிரானால் வணங்கப்பட்ட பெருமை வாய்ந்தவருமான உப்பூர் வெயில் உகந்த விநாயகர் குறித்து இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகக்கண் திறக்க காண்போம்.
உப்பூருக்கு வடமொழியில் லவணபுரி என்ற திருநாமம் உண்டு. அத்துடன் சூரியன் தவமிருந்து பாவ விமோச்சனம் பெற்றதால் சூரியபுரி, தவசித்திபுரி, பாவ விமோச்சனபுரம் ஆகிய மாற்று திருப்பெயர்களும் இதற்கு உண்டு. இத்தகைய சிறப்பு வாய்ந்த உப்பூர் திருத்தலத்தில் அமைந்திருக்கும் வெயில் உகந்த விநாயகர் திருக்கோவில் தொடர்பான ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். சங்கப்புலவரான நக்கீரர் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கு பக்தர்களை ஆற்றுப்படுத்துகின்ற, அதாவது வழிநடத்துகின்ற வகையில் திருமுருகாற்றுப்படை என்ற இலக்கியத்தை படைத்துள்ளார். சங்க இலக்கியங்களில் மேல்கணக்கு நூல்கள் எனப்படும் பத்து பாட்டில் திருமுருகாற்றுப்படை இடம்பெற்றுள்ளது. இதேபோல் முருகனின் சகோதரனான விநாயகரை போற்றி சங்க காலத்தை அடுத்த இடைக்காலத்தில் வாழ்ந்த நக்கீரதேவர் என்ற மற்றொரு புலவர் விநாயகர் திருவகவல் என்ற நூலை இயற்றியுள்ளார். இந்த நூலின் தொடக்கமான விநாயகர் வணக்கம் என்ற கடவுள் வாழ்த்து பாடலில் சீர்கொண்ட கரிமுகமும் ஐந்து கையும் சிறந்த ஆபரணமுடன் ஒற்றை கொம்பும் ஏற்கொண்ட விமலர் கடங்கலிகை தீர்த்து எழில் குகர்க்கு முன் பிறந்து அமரர் மெச்ச பேர் கொண்ட பிரணவமாய் பிரணவத்துள் பெருமை சிவலிங்கமன வந்த மூலம் கார் கொண்ட பிண்டம் எங்கும் தானாய் காத்திடும் கணபதிகை வணங்குவமே என்று நக்கீரதேவர் துதித்துள்ளார். சிறப்பு வாய்ந்த யானை முகத்தோடு தும்பிக்கையுடன் சேர்ந்த ஐந்து கைகளையும் உடையவர் விநாயகர்.
சிறந்த ஆபரணங்களை அணிந்திருக்கும் அவரது முகத்தில் மகாபாரதம் எழுதுவதற்காக உடைத்த தந்தம் போக ஒற்றை கொம்பு எனப்படும் ஒற்றை தந்தம் உள்ளது. அரக்கர்களின் திரிபுரத்தை தகனம் செய்வதற்கு சிவபெருமான் செல்கையில் அவரது தேர் சக்கரம் முறிந்தபோது அவரது வேண்டுதலால் அந்த விக்னத்தை தீர்த்தவர் விநாயகர். அழகு நிறைந்த குகன் எனப்படும் முருகனுக்கு முன்பு பிறந்த கணபதி தேவர்களால் போற்றப்படுகிறார். பெருமை வாய்ந்த ஓம் என்னும் பிரணவ பொருளாகவும் அந்த பிரணவத்தின் உட்பொருளான சிவலிங்க வடிவில் வந்த மூலமாகவும் இருப்பவர். கரிய நிறத்தோடு உலகில் தோன்றிய அனைத்து பொருள்களிலும் தானே வீற்றிருப்பவர். அனைவரையும் காக்கின்ற அந்த கணபதியை வணங்குவோம் என்று இந்த பாடலுக்கு பொருள். அத்தகைய கணபதி வெயில் உகந்த விநாயகராக வீற்றிருக்கும் உப்பூர் திருத்தலம் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பஞ்ச பாண்டவர்களுக்கு வனவாசத்தின் போது சூத முனிவரால் உபதேசிக்கப்பட்ட பெருமை வாய்ந்தது என்று கந்தபுராணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திரன் அசுரர்களின் பகையை வென்றதும், பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும், தமயந்தி நலமகாராஜனை மீண்டும் அடைந்ததும், ராமன் சீதாதேவியை மீட்டதும், ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சியாமந்தக மணியோடு ஜாம்பவதி கிடைத்ததும் விநாயகர் சதுர்த்தி விரதத்தினால்தான் என்று சூதமுனிவர் தெரிவித்ததாக கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தகைய பெருமை வாய்ந்த விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் உப்பூர் வெயில் உகந்த விநாயகர் திருக்கோவில் தொடர்பான ஆலய வலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். விநாயகருக்கு உகந்த வன்னி பத்திரங்கள் எனப்படும் இலைகள் முளைக்கும் வன்னி மரங்களும் மந்தாரை மலர்கள் பூக்கும் மந்தார மரங்களும் அடர்ந்திருந்த வனமாக இருந்ததால் உப்பூருக்கு வன்னி மந்தார வனம் என்ற புராணகால பெயரும் உண்டு. இத்தகைய திருத்தலத்தில் ராமபிரானால் வணங்கப்பட்டதாக கருதப்படும் வெயில் உகந்த விநாயகர் திருக்கோவில் தொடர்பான ஆலய வலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
உகந்த விநாயகர் திருக்கோவில் மிக பழமையானது என்று கூறப்படுகின்ற போதிலும் முதலில் இந்த ஆலயம் யாரால் எப்போது கட்டப்பட்டது என்பது குறித்த தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் கோவிலின் தற்போதைய கட்டுமானம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இராமநாதபுரம் சமஸ்தான அரசரான பாஸ்கர சேதுபதி என்பவரால் கட்டப்பட்டதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதும் இந்த திருக்கோவில் இராமநாதபுரம் சமஸ்தான அரச வம்சத்தினரின் நிர்வாகத்தின் கீழ்தான் இயங்குகிறது. உப்பூர் திருத்தலத்தை சுற்றி உத்தரகோசமங்கை மங்களநாதர் திருக்கோவில், திருப்புல்லானி ஆதிஜெகநாதர் திருக்கோவில், சேதுக்கரை ஆஞ்சநேயர் திருக்கோவில், தேவிப்பட்டினம் நவக்கிரக திருக்கோவில், திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் திருக்கோவில் ஆகிய புகழ்பெற்ற ஆலயங்கள் அமைந்துள்ளன.
உப்பூர் வெயிலுகந்த விநாயகர் திருக்கோவில் ராமநாதபுரத்தில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ராமநாதபுரத்திலிருந்து தொண்டி, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம் ஆகிய ஊர்களுக்கு செல்லும் வழியில் தேவிப்பட்டினத்தை அடுத்து உப்பூர் உள்ளது. இந்த திருக்கோவில் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. உப்பூர் சென்று வெயில் உகந்த விநாயகரை வழிபட்டால் வாட்டுகின்ற வினைகளின் வெம்மை தணிந்து எதிர்காலம் ஒளிமயமாய் பிரகாசிக்கும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருத்தலம் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.